Hallelujah.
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 Alleluia.
Hallelujah.
தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் பா, இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம், மீட்பரே உம்மை துதிக்கிறோம் பா, அபிஷேக நாதரே உம்மை துதிக்கிறோம், ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஆட்கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர்தாமே பேசுவீராக, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. உமது மகிமையின் மேகம், உமது தெய்வீக பிரசன்னம் இந்த இடத்தை மூடட்டும் ஐயா. அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya.
ராஜாதி ராஜாவே உம்மை துதிக்கிறோம், தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவரே, ஜீவ தண்ணீரே, இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆவியினால் நிரப்புவீராக, உமது பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக எக்காள தொனியோடு எதிரியைத் துரத்துங்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் எண்ணிக்கை 10வது அதிகாரம் 9வது வசனத்தை.
உங்கள் நாட்டில் உங்களை ஒடுக்குகின்ற பகைவருக்கெதிராக போருக்கு செல்கையில் எக்காளங்களால் பெருந்தொனி எழுப்புங்கள். அப்போது கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நீங்கள் நினைவு கூரப்பட்டு பகைவரிடமிருந்து விடுவிக்கப்படுவீர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எக்காளம் என்பது ஒரு இசை கருவி மட்டுமல்ல, அது ஒரு ஆயுதம். போர்க்களத்திலே எதிரிகளை துரத்தும் ஒரு ஆயுதமாக இருந்தது. யுத்த வீரர்கள் யுத்தத்திற்கு செல்வதற்கு முன்னால் எக்கால தொனி எழுப்பப்படும். அத்தொனி வீரர்களுக்குள் ஆயத்தத்தையும் தைரியத்தையும் கொண்டு வரும். போரிலே வெற்றி கண்ட வீரர்கள் நாடு திரும்பும் போது எழுப்பப்படும் எக்கால சத்தம் ஆரவாரத்தையும் ஆர்ப்பரிப்பையும் கொண்டு வரும். ஆகவே இது ஒரு வெற்றியின் சத்தம், விடுதலையின் தொனி. எக்கால சத்தம் தேவனை போற்றுவதற்கும் அவரை புகழ்வதற்கும் கையாளப்பட்ட ஒரு இசைக்கருவி. இந்த எக்கால சத்தம் ஊதப்படும் போதெல்லாம் நாம் ஆண்டவரால் நினைவு கூறப்பட்டு நாம் எதிரியிடமிருந்து நாம் விடுவிக்கப்படுகின்றோம். இந்த எக்கால சத்தம், இந்த ஆயுதம் உங்கள் வாயில் இருக்க வேண்டும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான சர்வ வல்லவரால் நாம் நினைவு கூறப்படுவதற்கும் எதிரிகளை ஜெயம் கொள்வதற்கும் நாம் ஊத வேண்டிய எக்காளம் துதி எக்காளம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதிக்க துதிக்கத்தான் எதிரிகள் வெட்டுண்டு மாண்டு போவார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
யோசபாத்து அரசர் யுத்தத்திற்கு செல்வதற்கு முன்னால் தன் மக்களோடு ஒன்று சேர்ந்து ஆண்டவரை துதித்தார். ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் தம் பேரன்பு என்றும் உள்ளது என்று சொல்லி எல்லா மக்களும் கர்த்தரை துதித்தார்கள். அவர்களை எதிர்த்து வந்தவர்களான அம்மோனியரையும் மோவாபியரையும் சேயீர் மலைநாட்டவரையும் ஆண்டவர் ஒருவருக்கொருவர் பகைவராக்கி முறியடித்தார். முதலில் அம்மோனியரும் மோவாபியரும் சேர்ந்து சேயீர் மலைநாட்டவரை அடியோடு அழித்தனர். பிறகு அவர்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் அழித்து கொண்டனர். இறுதியிலே யூதா மக்கள் யுத்த களத்திற்கு வந்து பார்த்தபோது நிலத்தில் பிணங்களே கிடப்பதையும் யாருமே உயிர் தப்பவில்லை என்பதையும் கண்டுகொண்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களை ஒடுக்குகின்ற உங்கள் பகைவர்களை எதிர்த்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத போதும், பலனற்றவர்களாய் நீங்கள் நிற்கின்ற போதும் ஆண்டவரை நோக்கி துதியுங்கள். அவர்களோடு வாக்குவாதமோ அல்லது சண்டை சச்சரவுகளோ செய்யாதீர்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடத்திலே வேண்டுங்கள், அவருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்று ரோமையர் 12:14 நாம் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் நம் ஆண்டவர். ஆகவே நாம் அதை கடவுளுடைய சினத்திற்கு ஒப்பு கொடுத்து துதிக்கும் போது ஆண்டவர் நமக்காய் துணை நின்று யுத்தம் பண்ணுவார். அவர் சேனைகளின் கர்த்தர், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் அவர். ஆகவே உங்களை ஒடுக்கிட துன்புறுத்திட ஒரு வழியாய் எதிரி வந்தால் அவர் ஏழு வழியாய் துரத்திடுவார். Praise the Lord.
Praise the Lord.
Israel மக்கள் யோர்தான் நதியை கடந்து கானான் தேசத்திற்குள் நுழைந்த பின்னர் முதலில் எரிகோ நகரை கைப்பற்ற முடிவு செய்தனர். இஸ்ராயேல் மக்களுக்கு பயந்து எரிகோ நகர் முற்றிலுமாக அடைக்கப்பட்டது. ஒருவராலும் வெளியே வரவும் முடியாது, உள்ளே போகவும் முடியாது. ஆண்டவராகிய கடவுள் யோசுவாவிடம், இதோ எரிகோவையும் அதன் மன்னனையும் அதன் ஆற்றல் மிகு போர் வீரர்களையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன் என்றார். அதன் பிறகு யோசுவா ஆண்டவர் கூறியபடியெல்லாம் செய்தார். உடன்படிக்கை பேழையுடன் 7 எக்காளங்கள் முழங்க 6 நாட்கள் நகரை சுற்றி வந்தார்கள். 7வது நாள் 7 முறை நகரை சுற்றி வந்தார்கள். 7வது முறை குருக்கள் எக்காளங்களை முழங்குகையில் மக்கள் ஆரவாரம் செய்தனர், பேரொலி எழுப்பினர். வாசியுங்கள் யோசுவா 6வது அதிகாரம் 20வது வசனத்தை.
மக்கள் ஆரவாரம் செய்தனர். எக்காளங்கள் முழங்கின. எக்காளத்தின் ஓசையைக் கேட்ட மக்கள் பேரொலி எழுப்பினர். மதில் இடிந்து விழுந்தது. மக்கள் நகரினுள் நுழைந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு முன்னிருந்த பகுதியைத் தாக்கி நகரைக் கைப்பற்றினர்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எக்காளங்கள் முழங்க எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. மக்கள் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு முன்னிருந்த பகுதியை தாக்கி நகரை கைப்பற்றினார்கள். பிரியமானவர்களே, இந்த எக்கால சத்தம், இந்த ஆரவார பேரொளி உங்கள் வாயில் இருக்கட்டும். துதியுங்கள், கட்டுகள் உடையும், எரிகோ மதில் இடிந்து விழும். திருத்தூதர்களான பவுலும் சீலாவும் நள்ளிரவில் சிறைச்சாலையில் கர்த்தரை நோக்கி துதித்த போது சிறைச்சாலையின் அடித்தளமே அதிர்ந்தது, கதவுகள் திறந்தது, சங்கிலி அறுந்து விழுந்தது. அவர்கள் விடுதலையை பெற்றுக் கொண்டார்கள். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுக்கும் விடுதலை வேணும்னாக்கும், வெற்றி வேணும்னாக்கும், உங்கள் எதிரியை ஜெயம் கொள்ள ஆண்டவரின் துணை உங்களுக்கு வேணும்னாக்கும் துதியுங்க. உங்கள் வீடுகளில் எக்கால தொனி எழுப்பப்படும் போது, உங்கள் வாயால் துதியின் தொனி முழங்கப்படும் போது ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிராய் எழும்பியவர்கள் உங்கள் சார்பாக வருவார்கள், உங்களோடு வந்து சமாதானம் செய்து கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
வாயிலே எக்காளம், கையிலே திருவசனம். வாயிலே எக்காளம், கையிலே திருவசனம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயேலை மிதியானியருடைய கைகளிலிருந்து விடுவிப்பதற்காக கிதியோனை தேர்ந்தெடுத்து, நீ இருக்கின்ற பலத்தோடு செல், உன்னை அனுப்புவது நான் என்றார். முதலில் தயங்கிய கிதியோன் தன்னோடு பேசுபவர் நீர்தான் என்றால் எனக்கு அடையாளம் ஒன்று காட்டும் என்று கேட்டார். தன்னோடு பேசியவர் ஆண்டவர்தான் என்பதை அறிந்து கொண்ட கிதியோன் அவர் கூறியபடியெல்லாம் செய்தார். தன் தந்தைக்கு சொந்தமான பாகாலின் பலிபீடத்தை இடித்து எறிந்தார். அசேரா கம்பத்தை வெட்டி வீழ்த்தினார். ஆண்டவர் தேர்ந்து கொடுத்த 300 பேரை கொண்டு பாளையம் இறங்கினார். அந்த 300 பேரையும் 3 பிரிவினராக பிரித்தார். அவர்கள் ஒவ்வொருவரின் கையிலும் எக்காளங்களையும் காலி பானைகளையும் அந்த பானைகளுக்குள் வைக்க நெருப்பு பந்தங்களையும் கொடுத்தார். கிதியோனும் அவருடன் இருந்தவர்களும் 3 பிரிவினரும் எக்காளங்கள் ஊதின. வாசியுங்கள் நீதி தலைவர்கள் 7வது அதிகாரம் 19 முதல் 22 முடிய உள்ள வசனங்களை.
நள்ளிரவு காவல் தொடங்கும் நேரத்தில் காவலர் மாற்றி நிறுத்தப்பட்டனர். அப்போது கிதியோனும் அவருடன் இருந்த 100 பேரும் எல்லை காவலை அடைந்தனர். கிதியோனும் அவருடன் இருந்தவர்களும் எக்காளம் ஊதினர். தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தனர். 3 பிரிவினரும் எக்காளம் ஊதினர், பானைகளை உடைத்தனர். தங்கள் இடக்கையில் நெருப்பு பந்தங்களையும் வலக்கையில் ஊதுவதற்கு எக்காளங்களையும் ஏந்தி இருந்தனர். அவர்கள் ஆண்டவருக்காக, கிதியோனுக்காக ஒரு வாள் என்று முழங்கினர். பாளையத்தை சுற்றி ஒவ்வொருவனும் தன் இடத்தில் நின்றான். பாளையத்தில் இருந்த அனைவரும் ஓட்டமெடுத்தனர், ஓலமிட்டு கொண்டு தப்பி ஓடினர். அப்பொழுது 300 பேரும் எக்காளம் ஊதினர். ஆண்டவர் பாளையம் முழுவதிலும் ஒவ்வொருவனும் மற்றவன் மீது வாள் வீச செய்தார். பாளையத்தினர் செரேராவை நோக்கி பெத்சிட்ரா வரையிலும் தபத்தாவில் உள்ள ஆபல் மெகோலா எல்லை வரையிலும் தப்பி ஓடினர்.
Praise the Lord.
Praise the Lord.
எக்காள தொனி எழுப்பப்பட்டது. பாளையத்தில் இருந்த அனைவரும் ஓட்டம் எடுத்தனர், ஓலமிட்டு கொண்டு தப்பி ஓடினர். அவர்கள் ஆண்டவருக்காக, கிதியோனுக்காக ஒரு வாள் என்று சொல்லி முழங்கினார்கள். ஆண்டவர் பாளையத்தில் இருந்த ஒவ்வொருவனும் மற்றவன் மீது வாள் வீசச் செய்தார். பாளையத்தில் இருந்தவர்கள் செரேராவை நோக்கி பெட்சிட்ரா வரையிலும் தபாத்தாவில் உள்ள ஆபல் மெகோலா எல்லை வரையிலும் தப்பி ஓடினர். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்க வாயில எக்காளமும் கையில இறை வார்த்தையும் இருந்துச்சுனாக்கும் ஆண்டவர் உங்கள் எதிரியையும் நிச்சயம் நிச்சயமாக துரத்துவார். உங்களை ஒடுக்குகிறவர்களை, வஞ்சிக்கிறவர்களை, ஏமாற்றுபவர்களை ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறீர்களா? பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்கின்ற தொல்லைகளையும் சொத்து பிரச்சனைகளையும் நினைத்து மனமுடைந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி துதியுங்கள். தூயகத்தை நோக்கி உங்கள் கைகளை உயர்த்தி துதியுங்கள். உங்கள் மேல் நீதி இருக்கிறதென்றால் ஆண்டவரே உங்களுக்கு துணையாய் நின்று யுத்தம் பண்ணுவார். துதி எக்காளம் உங்கள் வாயால் ஊதப்படும் போது உங்கள் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். Praise the Lord.
Praise the Lord.
அன்று அமலேக்கியர்கள் இஸ்ராயேல் மக்களுக்கு எதிராக போர் தொடுத்த போது மோசே தன் கைகளை உயர்த்தி தூயகத்தை நோக்கி துதித்தார், ஜெபித்தார். மோசே தன் கையை உயர்த்தி இருக்கும் போதெல்லாம் இஸ்ராயேல் மக்கள் வெற்றியடைந்தார்கள். அவர் தன் கையை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர்கள் வெற்றியடைந்தார்கள். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுக்கு வெற்றி வேணும்னாக்கும் துதியுங்க, கைகளை உயர்த்தி துதியுங்க, வல்லமையோடு துதியுங்க, அல்லேலுயா என்று சொல்லி துதியுங்க. அல்லேலுயா என்று சொல்லி நாம் துதிக்கும் போது நாம் விண்ணக மாட்சியால் நிரப்பப்படுகிறோம். நாமெல்லாம் உயிர்ப்பின் மக்கள். அல்லேலுயா என்பது நமது கீதம். அல்லேலுயா.
அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
எங்களை அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்ற நல்ல ஆண்டவரே, எக்கால தொனி, துதியின் தொனி எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களின் எதிரிகளிடமிருந்து விடுவிக்க வல்லது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் கர்த்தாவே. துதிக்கு பாத்திரரே, துதிகளுடைய மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, துதியினால் எரிகோ மதிலையும் இடித்து விடுவோம். துதியினால் எங்களுடைய எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மாண்டு போவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் கர்த்தாவே. இப்பேற்பட்ட மேலான துதிபலியினை இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உம் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
பூரிகை ஊதிடுவோம் புன்னகை முகத்தோடு, எதிரியை துரத்திடுவோம் எக்கால தொனியோடு. பூரிகை ஊதிடுவோம் புன்னகை முகத்தோடு, எதிரியை துரத்திடுவோம் எக்காள தொனியோடு முழங்கிடுவோம் துதி எக்காளம் முற்றிலுமாய் ஜெயம் எடுப்போம். முழங்கிடுவோம் துதி எக்காளம் முற்றிலுமாய் ஜெயம் எடுப்போம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.